Good morning. இன்னைக்கு என்னோடய ஹஸ்பண்டோட டேட் ஆஃப் பர்த் பர்த்டே இன்னைக்கு. ஆனால் செலிப்ரேஷன் கிடையாது. மாமியார் நோ சொல்லிட்டாங்க. வீட்டில் வந்துட்டு சுச்சுவேஷன் சரியில்லைங்களா, அதனால் நோ செலிப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நேற்றே நான் பிளான் பண்ணேன், அது எல்லாமே ஸ்பாயில் ஆயிடுச்சு. சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டோம் நாங்கள். வாங்க பாருங்கள், காலையிலே இந்த அடுப்பு பற்ற வச்சா மட்டும்தான் நமக்கு நாளே ஓடும் போல இருக்குது. இதை அடுத்தது வைக்கணும் அடுப்பில். இப்போ தண்ணி காய வச்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு வெளியில் போகிற வேலை இருக்குது, ஹாஸ்பிட்டல் போகணும். நேற்று நைட்டே பிளான் பண்ணிட்டோம், பத்து மணிக்கு வண்டி வருது. ஸோ அதனால் வேக வேகமாக எல்லோரும் வேலை பார்க்குறோம். காலையில் டிஃபன் முடிச்சுட்டு சீக்கிரமாக கிளம்பிடணும். சித்தி வெளியில் இருக்காங்க, அவங்க சீக்கிரம் ரெடி ஆகுமா அப்படி சொல்லிகிட்டே இருக்காங்க என்ன. ஸோ நானும் பண்ணிகிட்டு இருக்கேன் வேலை. டீயெல்லாம் போட்டு வச்சுட்டேன். நல்லா சூடாக இருக்குங்களா. இன்றைக்கி காலையிலேக்கு புட்டும் கடலைக்கறியும் தான். இங்கே மதியத்துக்கு சாப்பாடு வந்துட்டு ரெடி ஆகுது. ஹஸ்பண்ட் வரமாட்டாங்கன்னு சொன்னாங்க, ஆனால் ஃபைனலாக வந்துட்டாங்க. ஹஸ்பண்ட் தான் கடலைக்கறி பண்ணாங்க. இப்போ தான் எடுத்து வச்சாங்க, அதான் ஆவி பறக்க சூடாக இருக்குது. இது நேற்று செஞ்ச குழம்பு, அதையும் லைட்டாக சூடு பண்ணி வச்சாச்சு. சுக்கு தண்ணி அதையும் நம்ம எடுத்து வச்சாச்சு. டீ எல்லோரும் குடிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் டீ இருக்குது. எப்போவுமே டீ அடிஷ்னலாக வீட்டில் இருக்கும். தரவாடு வீடு இல்லைங்களா, யார் வேணாலும் வருவாங்க. மதியத்துக்கான சாப்பாடு இங்கே பாருங்கள், புட்டு வந்துட்டு எடுத்து வச்சது எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படியே நானும் எடுக்கிறேன். இன்னும் ஒன்று இருக்குங்களா அடுப்பில், இன்னும் ஒன்று இருக்குங்களா, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. டிஃபனு கிளம்பணும். அதோ கட் பண்ணி வச்சுருக்காங்க இல்லையா, இது வந்துட்டு எலிக்காய். எலிக்கான ப்ரிப்ரேஷன் பாருங்கள். எலி இருக்குது சொல்லிட்டு அந்த கூண்டில் வைக்கிறதுக்காக சித்தி வந்து மெனக்கெட்டு அதை வேக வச்சு உப்பெல்லாம் போட்டு காய வைக்கிறாங்க அடுப்பாண்ட. மாமியார் வந்துட்டாங்க, அவ்வளோதான், நாங்கள் கிளம்பிட்டோம். வண்டி பத்து மணிக்கு வருதுன்னு சொல்லிட்டு ரொம்ப சீக்கிரம் வந்துச்சு. நாங்கள் பத்து மணிக்கெலாம் இறங்கிட்டோம். இது கேரளாவில் இருக்க ஏதோ ஒரு பாலம். பாப்பா தான் வீடியோ எடுக்கிறாங்க எல்லாமே. நாங்கள் எங்கள் மூத்தார் ஒய்ஃப்க்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, சர்ஜரி முடிஞ்சிருக்கு. ஸோ அவங்கள பார்க்குறதுக்காக கிளம்பிட்டோம். பாலம் எப்படி இருக்குது பாருங்கள். எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே ஃபேமிலி சப்போர்ட்டு. எல்லாரும் வீடியோ எடு வீடியோ எடு வீடியோ எடு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதனால் பாப்பா எடுக்கிறாங்க. பாப்பா என் கையில் இருந்தனால பெரிய பாப்பா தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குங்களா கேரளா பாலம். ஆனால் இந்த பாலத்தோட பேர் மட்டும் எனக்கு தெரியாது, நான் வேணால் கேட்டு சொல்லுறேன். ரொம்ப லாங்காக இருந்துச்சு hospital. Two hours two and half hours கிட்டத்தட்ட ஜேர்னி இருந்துச்சு. So much tired. காலையில் போயிட்டு ஈவினிங் ஆயிடுச்சு வரதுக்கு, ஃபோர் ஃபோர் தேர்ட்டி அந்த மாதிரி. ஸோ ஒன் டே அப்படியே போயிடுச்சு எங்களுக்கு. இன்றைக்கி நாலு அப்படியே சூப்பராக போயிடுச்சு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வந்துட்டு.
செம்மையாக இருக்குங்களா. ரெண்டு பக்கமே இந்த மாதிரி இயற்கை மட்டும்தான் இருந்துச்சு. நாங்கள் ஏசிலாம் போடலை, அப்படியே கா கண்ணாடி திறந்து விட்டுட்டு அப்படியே காற்றுல சூப்பராக போகணும். ஆனால் ரொம்ப லாங் ட்ரைவுன்றதுனால இதெல்லாம் ரசிச்சுக்கிட்டே போகணும். காலையில் அந்தளவுக்கு வெயில் இல்லை, அதனால் நல்லா இருந்துச்சு பார்த்துட்டே போகிறதுக்கு. எங்கள் மாமியார் பாருங்க, அப்படியே இயற்கையை ரசிச்சுக்கிட்டே வராங்க. பின்னாடி எல்லாருமே இருக்காங்க. ஃபேமிலியாக தான் போகிறோம் நாங்கள். கண்ணுக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாமே பச்சை பச்சைன்னு இருந்துச்சு. பச்சை பசேன்னு தான் நல்லா இருந்துச்சு கிராமத்தில். ஆனால் இதெல்லாம் கண்டிப்பாக சென்னையில் போனோன்னா நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ஒரு வழியாக நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம். பாப்பா தான் ஷூட் பண்ணுறாங்க வீடியோவை. அவங்க தான் பாப்பா என்கிட்ட இருந்ததுனால நான் பார்த்துக்கிறேன் மேமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் பண்ணிட்டு இருந்தாங்க. பாருங்கள், நல்ல பெரிய ஹாஸ்பிட்டலு.
പത്ത് കാറ് നിരന്ന പണക്കാരുടെ ആശുപത്രിയാണല്ലേ?
അതെന്താ,
കാശില്ലാത്തവരുടെ ബൈക്ക് കണ്ടില്ലേ?
സാധാരണ ആൾക്കാരൊക്കെ ഒന്നും തന്നെ ട്രീറ്റ് ചെയ്യാൻ സാധിക്കില്ല.
അപ്പൊ ഇതൊക്കെ എന്താണ് ഈ സൈഡിലുള്ളവരൊക്കെ
എന്താ സാധാരണ ആൾക്കാരൊക്കെ ഇവിടെ വരല്.
പൊന്നാരന്മാരെ നിക്കണ മൊത്തം ആൾട്ടൊന്നും പണക്കാരെ.
ஹாஸ்பிட்டல் நல்லா பெருசாக இருந்துச்சு. இந்த பாலக்காடு பக்கத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் எங்களுக்கு வந்து ரொம்ப long, two two and half hours journey. ஆனால் பெரிய ஹாஸ்பிட்டலு, சூப்பராக இருக்குது ஹாஸ்பிட்டலு. நல்லா காற்றடிச்சிது நாங்கள் வரும்போது. நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா விசிட்டிங் ஹவர்ஸ் வந்து டுவெல் தேர்ட்டியா டுவெல் ஓ கிளாக் சொன்னதுனால நாங்கள் டென் ஓ கிளாக் இறங்கணும். ஆனால் இப்போ டுவெல் தேர்ட்டின்றதுனால நாங்கள் எல்லோரும் வெளியில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்கள் நடுமூத்தாரை வந்துட்டு எங்களை பார்த்துட்டு போயிட்டாரு. பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ரிசப்ஷனில். வந்து அரை மணி நேரம் வெயிட் பண்ணணும் இல்லைங்களா? அதனால் காஃபி டீ யார் யாருக்கு என்னென்ன வேணும்னுட்டு சமோசா வடை எல்லாம் வாங்கி நாங்கள் எல்லோரும் உட்காந்து காஃபி டீ எல்லாம் குடிச்சிட்டு எல்லாமே சாப்பிட்டுட்டு ஒரு கான்வர்சேஷன் போட்டுட்டு இருந்தோம். அப்புறம் எங்கள் இன்னொரு மச்சனனும் அவரும் அன்எக்செப்டடாக அவரும் வந்திருந்தார். இதோ வந்துட்டாரு பாருங்க, இவர் தான் எங்கள் மூணாவது மாமியாரோட பையன். நாங்கள் சிக்ஸ்த்து ஃப்ளோரில் இருக்கோம். ஆப்போசிட்டில் பாருங்கள் பள்ளி தெரியுது. இதை பார்த்து எடுக்க சொன்னாங்க எங்கள் மாமியார். எப்படி இருக்கு சொன்னாங்க. நல்லா இருக்குங்களா? இடம்லாம் சூப்பராக இருக்குங்களா? ஹாஸ்பிட்டல்லாம்.
அப்படி திரும்பி பார்த்தா மலை தெரியுது. மலைக்கு அடிவாரத்தில் தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த சைடெல்லாம் போய் பார்த்தா இன்னும் சூப்பராகவே இருந்துச்சு. வியூ நல்லா இருந்துச்சு. எல்லாருமே வியூ பார்க்க சொன்னாங்க.
ഇവിടെ ഇവിടെ സ്റ്റിച്ച് വലിയുമ്പോഴാണ് വരുന്നുണ്ടാവുക. എന്റെ ഫോണെടുത്തു.
ഫോണ് ഞാൻ കണ്ടില്ല മേമ. சேட்டா சேட்டா. ஹாஸ்பிட்டலு ரூமு எப்படி இருக்குது சொல்லுங்க. எங்கள் நடுமூத்தார் வந்து அங்கே போய் நின்று பாரு, இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி என்னை அனுப்புனார். அதனால் நானும் ஸ்பீடாக வந்து பார்க்குறேன் அப்படி என்ன தான் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் செம்மையாக இருந்துச்சுங்க.
ஆ,
பருந்து
பருந்து. என்னங்க கீழே செம்மையா இருக்குல்ல?
பருந்து பருந்து.
ஏய், அதெல்லாம் ஓப்பன் பண்ணாதீங்க பிரிஜிட்டா.
തിരിച്ച് ഇത് ഉൾ പുറത്തേക്ക് അല്ലത് ഉള്ളിലേക്ക് വലിക്കാനുള്ളതാണ്. അതിന്റെ ഭാഗം ഇങ്ങനെ ഇങ്ങനെ ഉള്ളിലേക്ക് വെച്ചോണ്ടിരിക്കുക അല്ല.
ഉള്ളിക്കോ? പുറത്തേക്കല്ലേ? ഞാൻ പിന്നെ എന്താ പറഞ്ഞു?
மழை இருக்கா?
അല്ല, ഉള്ളിലേക്ക്.
അത് ഗിയറല്ല, കണത് അങ്ങോട്ട് നോക്ക്.
அப்படியே பாருங்க, அங்கங்கே ஒரு வீடு இருக்கும். மரத்துக்கு நடுவில் வீடு இருக்கிற மாதிரி. தண்ணி இது. திரும்பி வரும்போது வெஜிடபிள்ஸ் வாங்குறதுக்கு எங்கள் மாமியார் நின்றுட்டாங்க. ஒவ்வொரு கவரும் நூறுரூபா.
വേറെ വേറെന്തൊക്കെയുള്ള അവിടെ?
ഈ കാണുന്ന അമ്മ ഇതിൽ കാണുന്ന പച്ചക്കറിയുള്ളൂ. ഇവിടെ കാണുന്ന പച്ചക്കറിയൊക്കെ ഉണ്ട്, പത്തായിട്ട് പന്ത്രണ്ടായിട്ടുണ്ട്.
എന്തൊക്കെയുള്ള അവിടെ?
അതിൽ കേബേജ്, അവരക്ക, മുട്ടക്കോസ്, വാഴയ്ക്ക, തക്കാളി, പച്ചമുളക് ഉണ്ട്.
ഇത് കട്ട് ചെയ്യണ്ട. നന്നാലേക്ക് നമ്മൾ തിരിച്ചു വരട്ടെ, അമ്പത് കിലോമീറ്റർ ആയാലും വേണ്ടില്ല.
ആ അത് പറഞ്ഞിട്ട് കാര്യമില്ല കേട്ടോ. ആറ് കിലോ പച്ചക്കറിയിൽ നമ്മൾ അര കിലോ പോയാൽ നമ്മളൊന്നും പറയാൻ പറ്റില്ല. അതുപോലെ ഉരുളക്കിഴങ്ങ് തനിച്ച് തരാം, മൂന്ന് കിലോ നൂറ് റുപ്യ.
അല്ല, ഇതിൽ പത്തൊക്കെ ഉണ്ടോ? ഇതില്
മത്തങ്ങയുണ്ട്, ഒരു കിലോ ഉണ്ടാവും.
വീട്ടിൽ പൊന്നെ இந்த லாஸ்ட்ல கொண்டு
எங்கள் மாமியார் இந்த கிட்டெல்லாம் வேண்டாம், நானே போய் எடுத்துக்கிறேன். எங்கள் மாமியாருக்கு இந்த கூறு போட்டு வைக்கிறதெல்லாம் வாங்குறது சுத்தமாக பிடிக்காது. அதனால் எப்போவுமே அவங்களே போய் வாங்கி எடுத்துருவாங்க.
മുമ്പായിണ്ടോ?
இந்த கவரில் இருக்கிறதெல்லாம் நூறுரூபா. ஆனால் எங்கள் மாமியார் செப்பரேட்டாக போய் பார்த்து எடுத்துகிட்டு இருக்காங்க.
ആ
പ്രജീഷേ, ഒരു ലക്ഷം അഞ്ചു കൂടി വാങ്ങിക്കോ, മാമിക്ക് കൊടുക്കാം ഒരു പാക്കറ്റ്.
അല്ല, തമിഴ്നാട് വല്ലപ്പുഴ വല്ലപ്പുഴ
വെള്ളത്തിന് യാതൊരു മാട്ടായി.
നമ്മളവിടെ പച്ചക്കറി കൊണ്ടുവരുമോ? അത് അവിടെ ചെന്ന്
ആ ഉണ്ടല്ലേ?
ആ മത്തങ്ങ ഒന്നാ വാങ്ങിക്കോളുന്നു.
വല്ലപ്പുഴ, കൊടുങ്ങല്ലൂര്, വടകര, വയനാട്
പറ, ഒരു മത്തങ്ങ വാങ്ങിക്കോളാം.
ആ ഉണ്ടേ
ആ വഴിക്കൊക്കെ പച്ചക്കറി ഉണ്ട്.
ഉണ്ട്. ആ പോണ വെച്ചാ അവിടെ വിടാണ്ട്, പൈസ വിടാണ്ട്.
എന്ത്?
തന്നിട്ടില്ല. അഞ്ഞൂറ് റുപ്യ
അതെ.
കുഞ്ഞെടുത്തേ മത്തങ്ങ വാങ്ങിയില്ലേ ചേട്ടാ?
അപ്പൊ ശരി.
കുഞ്ഞെടുത്തേ മത്തൻ വാങ്ങിയില്ലേന്ന്?
ഏ
മത്ത വാങ്ങിയില്ല? മത്തൻ
മൊത്തം അമ്പത് റുപ്യക്ക് തരാറുണ്ട്. വേണോ? വാങ്ങണോ?
ഇതിലൊക്കെ ഒരു കഷ്ണം നിങ്ങൾക്ക് വേണമെങ്കിൽ വാങ്ങിക്കോളൂ.
നിങ്ങൾക്ക് എന്താ വേണ്ട? നിങ്ങൾക്ക് ഇറങ്ങി നിങ്ങളിപ്പോ ഇപ്പൊ ഇതിന്റെ ഉള്ളിൽ പോയിട്ട്
ആ ഒരു മത്തങ്ങ വാങ്ങിക്കോളുന്നേ.
അല്ല, അവിടെ ഒരു മത്തക ഇരിക്കണ്ട.
നിങ്ങൾക്ക് ആ അപ്പൊ
ഞാൻ
ആ പിന്നെന്താ,
അതോടെ നിർത്തിക്കോളൂ നിങ്ങളിപ്പോ.
ഇവിടെ വേണോ?
കേട്ടതുണ്ട്, അത് ഇച്ചിരിണ്ട്.
பையன்லாம் சாப்பிட மாட்டான்.
അത് ആ അത് മതിയില്ലേ?
ഒന്നേ ഒന്നേ രണ്ടെണ്ണം.
ഭഗവാനെ, ഇല്ല, ചെറു ചെറുതാ നോക്കി വെക്കാൻ പറ.
അനുവിനിഷ്ടാ? ചെക്കനിഷ്ടാ?
ഞാൻ സാറില്ല വീട് അത്ര വലുത് തന്നെ ഇല്ല.
അതൊന്നുമില്ല, അതൊക്കെ ഒരേ ഏകദേശം ഒരേ വലിപ്പം.
മൂന്നെണ്ണം വെച്ചാ ഒന്നിന്റെ മുകളിൽ വീണു.
ചെറു എനിക്കിവിടെ കേക്കില്ലേ? തുറക്കണേ, പുറത്ത് തുറക്കണം.
കുറച്ച് മീഡിയായിട്ട് വെക്ക്.
ഇല്ല മായില്
അതിലില്ല സാധനം ഇല്ലേ?
ഉണ്ടാ ചെറുതൊക്കെ ഉണ്ടായില്ലേ?
ചെറുതുണ്ടല്ലേ?
എന്നൊക്കെ ഒരു നൂറ് രൂപയ്ക്ക് ചെറുതാക്കി എടുക്കാൻ പറ.
അവർക്ക് നാലെണ്ണം നിർത്ത നിക്കണ പോലെ വേണമെന്ന് അത് അവരോട് തന്നെ പറഞ്ഞേ. ആ അപ്പൊ കൂടിയാ കുഴപ്പമില്ല.
അല്ലെങ്കിൽ ഒന്ന് ഒരെണ്ണം മുറിച്ചിട്ട് ഉണ്ടാക്കി കൊടുക്കേ.
ഇല്ല, കുറച്ച് മീഡിയായിട്ടുള്ള നോക്കി വെച്ചോളേ.
എടാ മീഡിയം പറഞ്ഞങ്ങോട്ട് കേക്ക്, ഒന്നിന് മുകളിൽ പോകാൻ പറഞ്ഞു.
മൂന്നെണ്ണം. ആ
അതായത് എണ്ണം വേണം, വലിപ്പം വേണമെന്ന്.
ഇനി എണ്ണം കൂട്ടുകയാണെങ്കിൽ മുറിച്ചു കൊടുത്തളേ.
ആ എനിക്കിതൊന്ന് ഓരോന്നെടുത്തായി അല്ലേ?
സന്ധ്യക്ക ഒന്ന് ഇതിനുണ്ടേ, ഒന്നും കൂടി വേണ്ടേ? ഇതിനുണ്ട്. ഇത് സന്ധ്യക്കാണേ. എന്നാ സന്ധ്യ,
ആ ഇനി പകലിനുള്ള വേറെ മേടിച്ചോളെ.
എന്നാ സന്ധ്യ.
സന്ധ്യക്കുള്ളത് മേടിച്ചോളൂ ഇനി പകൽ.
നൂറോ ഉണ്ടോ?